Vijay அவர்களுக்கு அரசியலும் தெரியவில்லை, ஆட்களை எடை போடவும் தெரியவில்லை. இந்த ஆதவ் அர்ஜுன் மாப்பிள்ளை சாரோட ஆளுன்றதை நான் தொடர்ந்து பல முறை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அண்டு லாஜிக்கையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். 1.5 லட்சம் கோடியை வச்சுக்கிட்டு எதுக்குப்பா அந்த 1.5 லட்சம் கோடி? 1 லட்சம் கோடின்னு வச்சுக்கோ, எதுக்கு?
மறுபடியும் ஜெயிச்சுட்டு அதை அனுபவிக்கிறது.
ஜெயிக்கிறதுக்கு, ரைட்டா? ஜெயிச்சா இன்னொரு 1 லட்சம் கோடி அடிக்கலாம். அதுக்கு அந்த 1 லட்சம் கோடி செலவு பண்ணாமல் இருப்பாங்களா? இதெல்லாம் யோசிக்கணும் ஒரு லீடரு. இவ்வளோ பணம் நமக்கு செலவு பண்ணுறான், 41 பேர் ஆளுக்கு ஒரு 20 ரூபா போட்டு விடுன்னு சொன்னால் RTGS பட்டு பட்டுன்னு பண்ணுறானே.
விளம்பரம் கூட தேடிக்கல.
இந்த நல்லவனையாக சந்தேகப்பட சொல்கிறீங்க என்ன அப்படின்னு உட்காந்துருந்தா உட்காந்துரு. திருப்பி திருப்பி சொன்னால் நான் என்னமோ எடப்பாடி ஆதரவாளர்னு சொல்லுவாங்க. அண்டு ஏடிஎம்கேல இதே மாதிரி தான் இந்த போதை மருந்து கடத்துகிற அஜய் வாண்டையாரை உள்ள சொருகிறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்றது நான் சொன்னேன். அப்படி இருக்கும்போது ஏன் ஆதவ அர்ஜுனை மாப்பிள்ளை ஆப்ரேட் பண்ணக்கூடாது? இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் தலையெழுத்து ஒன்றும் பண்ண முடியாது, ரைட்டா?